வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை வாரத்தில் இரண்டு தடவை நம்மளுடைய உணவுகளில் சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் பச்சையாக எடுத்துக்கிட்டால் தான் நல்லது அப்படின்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கிடையாது மக்களே. பச்சையாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும் தான், அது ஒரு கருத்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உணவுகளையுமே மருத்துவ குறிப்பின்படி சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது விரைவாக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு செரிமானமும் விரைவாக நடக்கும், கழிவுகளும் விரைவாக வெளியேற்றப்படும். ஸோ அந்த வகையில் தான் வெண்டைக்காயில் நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்துக்கள் விரைவாக கிடைக்கும், நன்மைகளும் உங்களுக்கு வந்து விரைவாக வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நன்மைகளை பெறுவதற்கு வெண்டைக்காயை வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முறை சாப்பிடும்போது எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்மள பல பேர்த்திட்டையும் போயிட்டு வெண்டைக்காயினுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்கன்னு கேட்டால் நாம் உடனே என்ன சொல்லுவாங்க, வெண்டைக்காயங்க, வெண்டை சாப்பிட்டா மூளை வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது உண்மைதான். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினாதான் அனைத்து செயல்களுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும் போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த காயை நம்ம சமைத்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும்போது அவர்களுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. வயதாகக்கூடிய பலருக்குமே ஞாபக மறதி ஏற்படுவது அப்படின்றது இயற்கை தான். ஸோ அப்போது அந்த மாதிரி சமயங்களில் ஓரளவு நம்ம மூளை செல்களினுடைய வளர்ச்சியை வந்து தூண்டுறதுக்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் வயதானவர்களுக்கு வாரத்தில் மூன்று முறை நம்ம வந்து பார்த்தோம்னா மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து அதை சமைத்து கொடுத்தோம் வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து ஓரளவுக்கு அவங்க அதிகமாக பெற முடியும். ஏன்னா வயதானவர்களுக்கு மறதி ஏற்படுவதுன்றது இயல்பு தான். ஆனால் அதிகமான மறதி இல்லாமல் ஓரளவு கட்டுக்கோப்பான அந்த மனநிலையை வந்து பராமரித்துக் கொள்வதற்கு வயதானவர்களுக்கு நம்ம நம்ம வெண்டைக்காய் கொடுக்கறது நல்லது. ஸோ அவங்களுக்கு ஞாபக சக்தி ஓரளவுக்கு வந்து அதிகரிக்கும். நீரிழிவு நோயிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது வெண்டைக்காயை வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சமைத்து வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் உடனே கரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டு தான் சுகர் ப்ராப்ளம் எடுத்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கார்போஹைட்ரேட் இல்லாத நார் சத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் இருக்குது. ஸோ இது உடனேயே உங்களுடைய அந்த சுகர் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரி பண்ணிடும். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம் உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் வளரக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அது மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை மட்டுமே நம்மளுடைய உடலை வளர்ச்சி பெற வைக்கிறதுக்கு என்ன எதுக்கு ஆற்றல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்க்கு ஆற்றல் இருக்குது. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க அந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறீங்களே அப்படின்னா அடிக்கடி வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டு வரது நல்லது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை உடலிலிருந்து வெளியேற்றும், மீண்டும் பரவாமலும் தடுக்கும். அதனால தான் அந்த கேன்சர் சிம்டம்ஸு, கேன்சர்லேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். அதுக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ வெண்டைக்காயை சமைத்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயசானவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைந்த அளவில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்க வெண்டைக்காயை எடுத்துக்கொண்டு உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து பெறுவதோடு உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் அதிகரித்து கொண்டாங்க அப்படின்னா, ஸோ அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே அவங்க குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுப்பதற்கான ஆற்றலை வந்து வெண்டைக்காய் நமக்கு கொடுத்து இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ளும். அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்துவதால் எந்த நோயுமே நமக்கு வராது. வயிறு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் வந்து அல்சர் அப்படின்ற அந்த குடல் புண், செரிமானமின்மை பிரச்சனை, வயிற்றில் ஜீரண ஜீரணமாகக்கூடிய அந்த அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, அதெல்லாம் சரியாக சுரக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுத்தும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் அப்பப்போ வெண்டைக்காய் அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கிடைக்கும். காரணம், நம்ம வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நீக்குவதற்கு வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காய் நீங்கள் சமைத்து சாப்பிட்றீங்கன்னா அந்த நார்சத்து உங்களுக்கு கிடைக்கும், உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ இதனால் உங்களுக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, அஜீரணமோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முறையாவது சமைத்து சாப்பிடுங்க, நல்லது நடக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.